முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய சுப முகூர்த்தம் குறித்து கொண்டு உன் வீட்டு வாசலில் நான் நின்று கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. என்னை மனதார ஆசிர்வதித்து உள்ளே அழைத்து செல். இந்த விடியல் உனக்கு நல் விடியலாகவே இருக்கட்டும். இந்த ஆவணி மாதத்தில் உன்னுடைய சுப முகூர்த்தம் தேதியை நான் கொண்டு வந்து இருக்கின்றேன் தங்கமே. உன் மனதில் இருக்கும் தேவையற்ற எண்ணங்களை எப்போதுமே நீ தூக்கி சுமக்காதே. அது எதை பற்றி இருந்தாலும் சரி, அந்த சிந்தனை உன் மனதிற்கும் உடலுக்கும் ஆபத்தையே விளைவிக்கும். அப்பா சொல்வதை கேள் தங்கமே. நீ என்னிடம் தூய பக்தியோடு சரணடைந்து விட்டாய். என்னை முழுமையாக நம்புகின்றாய். பிறகு ஏன் இப்படி உன்னை நீ வருத்தி கொள்கின்றாய்? நடந்ததை எண்ணி வருந்துவது மிக பெரிய தவறு. நடக்க இருப்பது மேல் கவனம் செலுத்தி நிம்மதியாக இரு. மகிழ்ச்சி தானாகவே உன்னை தேடி வரும். உன்னை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ மனதார ஒரு உறவை நேசித்து கொண்டு இருக்கின்றாய். அந்த உறவுடன் எனக்கு திருமணம் நடக்குமா என்ற சந்தேகம் உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. என் வீட்டில் உள்ள பெரியவர்கள் அனைவரும் அந்த உறவை என்னுடன் சேர்த்து வைப்பார்களா, என்னுடைய திருமணம் நன்றாக நடக்குமா என்ற உன்னுடைய எதிர்பார்ப்பு எனக்கு புரிகின்றது தங்கமே. அனைத்தையும் சரி செய்யவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த நபரை நான் சொல்லும் இந்த தேதியில் சுபம் முகூர்த்தம் உனக்கும் அவருக்கும் நடந்தே தீரும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதுவும் என்னுடைய ஆசிர்வாதத்தாலும் பெரியோர்களின் அனுகிரகத்தாலும் உன்னுடைய திருமணம் சீரும் சிறப்புமாக நடக்கும் தங்கமே. நீ என்னை அப்பா என்று கூப்பிட்டவுடன் ஓடோடி வந்து உனது சேவகனாகவே நான் மாறிவிடுவேன். உன்னை நான் பார்த்து பார்த்து வளர்த்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்க ஏன் என்னிடம் அழுது மன்றாடுகின்றாய்? உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி நீ யாரை மனதார நேசிக்கின்றாயோ அவரையே உன்னிடம் நான் சேர்த்து வைப்பேன். சந்தோஷமாக இரு தங்கமே, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.